أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن أحسن قولا ممن دعا إلى الله وعمل صالحا وقال إنني من المسلمين. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரா ஹாமீம் அஸ்-சஜ்தாவை நாம் பார்த்து வருகின்றோம். அதில் 33வது வசனத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் அல்லாஹு தஆலா எவர் ஒருவர் அல்லாஹின் பக்கம் மக்களை அழைத்து பின்பு அதில் தானும் நிலையாக நின்று மேலும் நான் முஸ்லிம்களில் ஒருவன் என்று யார் கூறுகிறாரோ அவரை விட சொல்லில் அழகானவர் யார் என்று அல்லாஹு தஆலா கேள்வி எழுப்புகின்றான். இந்த வசனத்தில் மூன்று விஷயங்கள் இருக்கின்றன. ஒன்று, அல்லாஹின் பக்கம் அழைப்பது. இதைத்தான் நாம் தொடர்ச்சியாக 6-7 நாட்களாக பார்த்து வந்தோம். பின்பு இரண்டாவது, வஅமில சாலிஹா, எதன் பக்கம் மக்களை அழைக்கிறாரோ அதே விஷயத்தில் தானும் நற்செயல் புரிபவராக இருப்பது. வஅமில சாலிஹா, தன்னுடைய சொல்லும் செயலும் ஒற்றை வரியில் இருப்பது, ஒன்றாக இருப்பது. இதை பற்றி அல்லாஹு தாலா இரண்டாவது விஷயமாக சொல்லுகின்றான் என்பதை நாம் சொல்லியிருந்தோம். இப்போ இந்த இடத்தை ஆழமாக நாம் கவனிக்க வேண்டிய இடம், இதில் மொத்தம் 5 கட்டங்கள் இருக்கின்றன. இந்த 5 விஷயங்களையும் நாம் இந்த இடத்தில் தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது பொதுவாக உலகத்தில் நீங்கள் பார்க்கலாம், ஒருவர் ஒரு விஷயத்தை சொல்கிறார், ஆனால் அதை அவர் செய்வதில்லை. இதை உலகமே அவரை பார்த்து, நீங்க சொல்றீங்க, ஆனா நீங்க ஏன் செய்ய மாட்டேன்றீங்க என்று கேட்பார்கள். இது பொதுவானது. அப்போ உலகம் புரிந்து வைத்திருக்கிறது, இஸ்லாமும் அதைத்தான் சொல்கின்றது. இது முதல் நிலை. எவர் ஒருவர் எந்த விஷயத்தை ஏவுகிறாரோ அவர் செயல் வடிவத்திலும் அது போன்று இருக்க வேண்டும். எவர் ஒருவர் செயல் வடிவத்தில் எப்படி இருக்கிறாரோ அதை அவர் மக்களுக்கு ஏவ வேண்டும். சொல்லும் செயலும் ஒன்றாக இருப்பதை பற்றி குர்ஆன் மிக தெளிவாக பேசுகின்றது. அதில் மிக ஆழமான இரண்டு இடம் சூரத்துல் பகராவில் அத்தஅமுரூன அன்-நாஸ பில் பிர்ரி வ தன்சௌன அன்ஃபுஸகும் வ அன்தும் தத்லூனல் கிதாப். யூதர்களிடத்தில் இருந்த கெட்ட பழக்கம், பிறருக்கு சொல்லுவார்கள் ஆனால் செய்ய மாட்டார்கள். இதை அல்லாஹு தஆலா கேள்வியாக எழுப்பி கண்டிக்கின்றான். அத்தஅமுரூன அன்-நாஸ பில் பிர், நன்மையை கொண்டு நீங்கள் மக்களுக்கு ஏவுகிறீர்கள், ஆனால் வதன்சௌன அன்ஃபுஸகும், ஆனால் நீங்கள் அதை செய்வதில்லை, மறந்து விடுகிறீர்கள்.
வஅன்தும் தத்லூனல் கிதாப், வேதங்களை நீங்கள் ஓதுகிறீர்கள். தௌராத் அல்லாஹ் பேசுறான். வேதங்களை கிதாபுகளை நீங்கள் ஓதுகிறீர்கள். அஃபலா தாகிலூன், ஒரு நாளாவது அதை சிந்தித்தீர்களா, உணர்ந்தீர்களா? நான் அதில் அப்படியா சொல்லியிருக்கிறேன், நீங்கள் செய்ய மாட்டீர்கள், ஆனால் பிறருக்கு மட்டும் அதை ஏவுவீர்கள் என்று அல்லாஹு தாலா யூதர்களை கடிந்து பேசுவதை சூரத்துல் பக்கராவிலே நீங்கள் பார்க்கலாம். இதே போன்று முஃமின்களை பார்க்கும் அல்லாஹு தாலா சஹாபாக்களை வைத்து மிக ஆழமாக பேசுகின்றான். இது சூரா சஃபில் அல்லாஹ் பேசுகின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு லிம தகூலூன மா லா தஃஅலூன், நீங்கள் செய்யாதவற்றை ஏன் சொல்கிறீர்கள்? முஃமின்களை பார்த்து தான் அல்லாஹ் பேசுறான். முஃமின்களே, நீங்கள் செய்யாததை ஏன் நீங்கள் பிறருக்கு சொல்கிறீர்கள்? கபுர மக்தன் இன்தல்லாஹி அன் தகூலு மா லா தஃஅலூன், செய்யாததை பிறரிடத்தில் சொல்வதென்பது அல்லாஹ்விடத்தில் மிகப்பெரிய குற்றமாகும் என்று அல்லாஹு தாலா சூரா சஃபினுடைய இரண்டாவது மூன்றாவது வசனத்தில் அல்லாஹ் பேசுவதை நீங்கள் பார்க்கலாம். இப்ப இந்த இரண்டு இடங்களும் சொல் ஒன்றும் செயல் ஒன்றுமாக இருப்பதை இஸ்லாம் விரும்பவில்லை. மாற்றமாக அவருடைய சொல்லும் அவருடைய செயலும் ஒரே மாதிரியாக இருப்பதை இஸ்லாம் இந்த இடத்தில் மிக ஆழமாக சொல்லியிருக்கிறது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இது ஒரு நிலை. இது இப்படிதான் எல்லாருமே புரிந்து வைத்திருக்கிறார்கள். ஆனால் அடுத்தடுத்த நிலைகளும் இந்த இடத்தில் புரிய வேண்டும். இப்ப அடுத்த நான்கு நிலைகளை யோசித்து பாருங்கள். இது பொதுவான நிலை, மேல சொன்னது. இரண்டாவது நிலை என்னவென்றால், இஸ்லாத்தில் அமல்களில் இரண்டு நிலைகள் இருக்கின்றன. ஒன்று ஃபர்லானது, செய்ய வேண்டும், செய்யாவிடில் அல்லாஹ்விடத்தில் அதற்கு அதாப் இருக்கிறது, அது குற்றம் பிடிக்கப்படும், அல்லாஹு தாலா அதை பாவமாக எழுதுவான், அதற்கு தண்டனை கிடைக்கும். உதாரணமாக ஃபர்லான ஐந்து வேளை தொழுகைகளை போன்று, ரமலான் மாதத்தினுடைய 29 அல்லது 30 நோன்போ போன்று. உதாரணமாக இப்ப இந்த விஷயத்தை ஒருவர் செய்தால் நன்மை, செய்யாவிடில் பாவம், குற்றம், அவருக்கு அல்லாஹு தாலா தண்டனை விதிப்பான் என்பது இஸ்லாமிய விதி. இரண்டாவது நிலை என்னவென்றால், இஸ்லாத்தில் நஃபிலான வணக்கங்கள், செய்தால் நன்மை கிடைக்கும், செய்யாவிட்டால் குற்றம் இல்லை. செஞ்சா நன்மை, அல்லாஹ் கிட்ட அதிகமா நெருங்குவதற்கான வாய்ப்பு அவருக்கு கிடைக்கும், செய்யாவிடில் அவர் மீது பாவம் இல்லை. உதாரணமாக மாதத்தில் ஐயாமுல் பீர் என்று சொல்லக்கூடிய வளர்ப்பிறையினுடைய 3 சுன்னத்தான நோன்புகள், பிறை 13, 14, 15. ஒருவர் இந்த நோன்பை வைத்தால் அவருக்கு அளவுக்கு அதிகமான நன்மை கிடைக்கும். ஒருவர் வைக்கல, பாவம் கிடையாது. திங்கட்கிழமை வியாழக்கிழமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு வைக்கும் வழமையுடையவர்களாக இருந்தார்கள். ஒருவர் நோன்பு நோற்றால் அவருக்கு நன்மை கிடைக்கும். ஒருவர் திங்கட்கிழமை வியாழக்கிழமை நோன்பு வைக்கல, அவர் மீது பாவம் கிடையாது. இப்ப இந்த மாதிரியான இரண்டாம் நிலையில் இருக்கக்கூடிய அமல்களும் இருக்கிறது. இப்போது ஒருவர் ஏவுவது ஃபர்லான விஷயம் அல்ல, நஃபிலான விஷயங்களை ஏவுகிறார், ஆனால் அதை அவர் செய்யவில்லை. நல்லா கவனிக்கணும்.
பொதுவான விதி முதல் நிலையை நான் சொல்லிட்டேன். இரண்டாவது விதி என்னவென்றால், இஸ்லாத்தினுடைய நிலை, இவர் ஏவுவது நஃபிலான வணக்கங்களை ஏவுகிறார். ஆனால் இவர் அதை செய்யவில்லை என்றால் இப்போது இவர் சொல்லொன்றும் செயலொன்றுமான பட்டியலில் வருவாரா அப்படின்னா வரமாட்டார். ஏனென்றால் இவர் செய்யாவிட்டால் அந்த விஷயம் பாவம் அல்ல. இப்போ பிறருக்கு ஏன் சொல்கிறார் என்றால் செய்யாவிட்டால் அவருக்கு பாவமாகும் என்பதனால் சொல்லல, நீங்க இன்னும் அல்லாஹ் கிட்ட அதிகமா நெருங்குங்க என்பதனால் சொல்கிறார். நஃபிலான வணக்கங்களை ஒருவர் ஏவுகிறார், தாவா செய்கிறார். ஆனால் நஃபிலான வணக்கங்களை இவர் செய்வதில்லை என்றால் இப்போது இவர் மேல் சொன்ன அந்த குற்றவாளியினுடைய பட்டியலில் சொல்லொன்றும் செயலொன்றுமாக இருக்கிறார் என்ற குற்றவாளியினுடைய பட்டியலில் இவர் வரமாட்டார். ஏனெனில் இவர் ஏவுவது இஸ்லாத்தினுடைய இரண்டாம் நிலையாக இருக்கக்கூடிய நஃபிலான வணக்க வழிபாடுகளை ஏவுகிறார். இதை இவருக்கே செய்யாவிடில் குற்றமில்லை, இவர் ஏவி அவர் செய்யாவிட்டாலும் அவருக்கும் குற்றமில்லை. பின்பு ஏன் ஏவுகிறார்? ஏதோ ஒரு நன்மையை அவர் அடைந்து கொள்ளட்டும், என்னால் அதை செய்ய முடியவில்லை, அவர் செய்து கொள்ளட்டும் என்ற நிலையில் ஏவப்படக்கூடிய அமலாக இருந்தால் இது இரண்டாம் நிலை, இதில் அவர் வரமாட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில விஷயங்களை சஹாபாக்களுக்கு ஏவி இருக்கிறார்கள், ஆனால் அதைத்தான் செய்யவில்லை. இது போன்ற எண்ணற்ற விஷயங்கள் இருக்கின்றது. இப்படிப்பட்ட அமல்கள் எதுவென்றால் அது இரண்டாம் கட்டம் நிலையான நஃபிலான வணக்கங்கள். அந்த நஃபிலான வணக்கங்களில் இது இவர் வரமாட்டார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது இரண்டாவது நிலை. மூன்றாவது, இன்னொரு மிக ஆழமாக நாம் யோசிக்க வேண்டும். ஃபர்லோ சுன்னத்தோ, இதில் ஒருவருடைய உள்ளத்தில் நீயத் என்ன இருக்கிறது என்பதை அல்லாஹ் ஒருவன் மாத்திரம்தான் அறிவான். இதில் யாரும் ஃபத்வா கொடுக்க முடியாது. உதாரணமாக ஒருவர் மது அருந்தக்கூடியவராக இருக்கிறார் அல்லது சிகரெட் பிடிப்பவராக இருக்கிறார், அதுக்கு அடிக்ட் ஆயிட்டார், அடிமையா அதுல இருக்கிறார், ஊறி போய் திளைக்கிறார். ஆனால் இவர் தன்னுடைய மகனுக்கோ அல்லது உறவினருக்கோ அல்லது வேறு யாருக்கோ உபதேசம் செய்கிறார், நான் தான் கெட்டு போயிட்டேன், நீ வந்து நீ தம் அடிச்சு கெட்டு போயிடாத, நான் விடணும் விடணும்னு சொல்லி நினைக்கிறேன், என்னால விட முடியல, நான் மது பழக்கத்திலிருந்து மீண்டுடணும்னு சொல்லி நினைக்கிறேன், ஆனா என்னால மீள முடியல, தயவு செஞ்சு நீ இதை தொற்றாத, நீ இந்த மாதிரி வந்துடாத, நீ இப்படி போயிடாத. பெரும்பான்மையான தகப்பன்கள் பிள்ளைகளுக்கு சொல்வது, நான் தான் படிக்காம இந்த மாதிரி ஆயிட்டேன், நீயாவது படி, நான் தான் இந்த மாதிரி கெட்டு போயிட்டேன், நீயாவது இந்த மாதிரி இரு, வாப்பா மாதிரி நீ வந்துடாத, நான் மோசமானவனா ஆயிட்டேன், நீ இப்படி வந்துடாத, நீ நல்லவனா வா என்று கவலையின் அடிப்படையில் தானும் நல்லதின் பக்கம் செல்ல வேண்டும் என்ற எண்ணம் உள்ளத்துக்குள் இருக்கும். அதற்காக இவரும் அந்த தவறிலிருந்து விடுபட வேண்டும் என்று நினைப்பார். இதை பிறருக்கும் ஏவுவார். இப்படி இருந்தால் இது அல்லாஹ் நீயத்தை பொறுத்து கூலி வழங்குவார். இதுல கொண்டுட்டு போய் இந்த ஆயத்தை ஜாயின் பண்ண மாட்டார். ஆமா, இவர் செய்வாராம், ஆனா நம்மளை மட்டும் சொல்வாராம். இப்போ நீயத் என்ன இருக்குன்றது நமக்கு தெரியாது.
இப்போ என்ன நிய்யத் இருக்கிறதோ அதற்கு தோதுவாக அவர் அல்லாஹ்விடத்தில் கூலியை பெற்றுக்கொள்வார். அவர் குற்றவாளியா குற்றவாளி இல்லையா என்ற இடத்தில் அவர் இருப்பார். இது மூன்றாவது நிலை. நான்காவது, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சொல் மிக அழகான ஒரு உபதேசம் இருக்கின்றது. இந்த உபதேசத்தை ஒவ்வொரு மனிதர்களும் பெற்றுக்கொண்டால் பிரச்சனையே கிடையாது. இப்ப இந்த உபதேசம் யாரை பார்த்து சொல்கிறார்கள் என்றால், சொல்பவரை பார்த்து அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லல, சொல்லப்படுபவருக்கு சொல்கிறார்கள். அதாவது யாரேனும் ஒருவர் உபதேசம் செய்தால் அந்த உபதேசம் யாரிடத்தில் சென்று சொல்லப்படுகிறதோ கேட்பவருக்கு இந்த உபதேசம் சொல்கிறார்கள். அவர் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய உபதேசம் என்னவென்றால், லா தன்துர் இலா மன் கால். ஒருவர் உங்ககிட்ட வந்து ஒரு செய்தியை சொல்றார். இப்ப சொல்றவர் யாருன்றதை நீங்க பார்க்காதீங்க. உன்துர் இலா மா கால், என்ன சொல்லப்படுகிறதோ அது என்னன்றதை பாருங்க. அலி ரலியல்லாஹு அமீருல் முஃமினீன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மிக அழகான வாக்கியம் பாருங்க. ஒருவர் உங்ககிட்ட வந்து ஒரு உபதேசம் செய்கிறார், செய்யப்படக்கூடிய சொல் அந்த உபதேசம் என்னன்றதை பாருங்க. அது சரியாக இருந்தால் எடுத்துக்கங்க, அது சரியில்லை என்றால் விட்டு விடுங்கள். மாற்றமாக சொல்பவர் யாருன்றதை நீங்க பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா பிரச்சனை பெருசாகும். ஆமா, இவர் செய்ய மாட்டாரா, இவர் நமக்கு வந்து சொல்வாரா என்று இப்படி நீங்கள் பார்த்து கொண்டிருந்தால் இது பிரச்சனையே பெரிதாகும். இப்ப இது எப்படி விளங்க சொல்றாங்க தெரியுமா? இது அப்படியே ஆப்போசிட்டான விஷயத்துல வச்சு பாருங்களேன். உதாரணமாக உங்களுடைய பார்வையில் ஒருவரை நீங்கள் நல்லவராக பார்க்கிறீர்கள், அவர் நல்லவர். அந்த நல்லவர் திடீரென்று ஒரு நாள் உங்களிடத்தில் வந்து கெட்ட உபதேசத்தை செய்கிறார். அப்ப நீங்க என்ன செய்வீங்க? அந்த நல்லவர் என்ற பார்வையில் தான் அவரை நீங்கள் பார்ப்பீர்கள். அப்போது நீங்கள் அவரிடத்தில் சொல்வீர்கள், ஏங்க என்னங்க நீங்க எவ்வளவு நல்லவர் ஊருக்குள்ள, நீங்க போய் இந்த கெட்ட விஷயத்தை செய்ய சொல்லி என்னை ஏவுறீங்களே, வேண்டாங்க. எப்போதுல இருந்து உங்களுக்கு இந்த மாதிரி எண்ணம் வந்தது? வேணாம், நானும் அதை செய்யல, நீங்களும் அதை செய்யாதீங்க. இப்போ நல்லவர் ஒருவர் கெட்ட விஷயத்தை ஏவும் போது அவர் நல்லவர் என்பதை வைத்து இதை எப்படி நீங்கள் சரி கண்டு அந்த விஷயத்தை விட்டு விடுவீர்களோ, இதே போன்று கெட்டவர் வந்து ஒரு நல்ல விஷயத்தை சொல்லும் போது அவர் கெட்டவர் என்பதை விட்டுவிட்டு நல்ல விஷயத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். யா அல்லாஹ், நான் இதை செய்கிற ஒரு கெட்டவரின் மூலமாக அல்லாஹ் தஆலா எனக்கு இந்த உபதேசத்தை கொடுத்திருக்கிறான், அவருக்கும் நீ ஹிதாயத்தை கொடு, அவரும் நல்லவராக மாறுவதற்கு உதாரணம் செய் என்பதை போன்று அவர் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதுதான் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய இந்த அழகான உபதேசம். இந்த நான்கு நிலைகளையும் நாம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். ஐந்தாவது நிலை இஸ்லாம் பேசக்கூடிய மிக ஆழமான நிலை. இந்த செய்தி என்ன பேசுகின்றது என்ற ஐந்தாவது நிலையை இன்ஷா அல்லாஹ் நான் நாளை உங்களுக்கு சொல்கின்றேன். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.